என்ன விந்தணுக்குளம் என்றார். பங்கேற்பாளர்களில் ஒருவர் தனது சொற்பொழிவை முடித்த நாசாவின் புகழ்பெற்ற வானியற்பியலாளரான டாக்டர் மைக்கேலிடம் கேட்டார். பின்னர் கருந்துளைகள் பற்றி, நேரப் பயணம் பற்றி, பிரபஞ்சத்தின் வடிவம் பற்றி கேள்விகள் இருந்தன. மைக்கேல் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளித்தார். சிறுவயது முதல் அவரை வழிநடத்திய ஆர்வத்தின் ஒளி அவரது கண்களில் மிகவும் பிரகாசமாக இருந்தது. அந்த அறையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக உற்சாகமான விவாதம் நீடித்தது. மைக்கேல் 30க்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கு அற்புதமான எளிமையுடன் பதிலளித்தார். இறுதியாக அறை அமைதியாக இருந்தது. மைக்கேல் புன்னகைத்து சுற்றிலும் பார்த்து, வேறு யாருக்காவது கேள்விகள் இருக்கிறதா என்றார். அவர் தனது உரையை முடிக்கவிருந்தபோது அவருக்கு பின்னால் இருந்து ஒரு சிறிய குரல் கேட்டது. ஒரு கூட்டாளியின் அருகில் அமர்ந்திருந்த 5 வயது சிறுவன் இனிமையான குரலில் கேட்டான், சுவரில் ஹம்டி டம்டி சாத் பாட முடியுமா என்றார். அங்கெல்லாம் சிரிப்பு பொங்கி வழிந்தது. மைக்கேல் புன்னகைத்தார். ஆனால் ஒரு எண்ணத்துடன் தனது உரையை முடித்தார். அன்று இரவு தனது குடியிருப்பில் தனியாக அவர் நாற்றங்கால் பாடல்களை பதிவிறக்கம் செய்து அமைதியாக படிக்கத் தொடங்கினார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு குழந்தை பருவத்தின் எளிமை அவரது மனதில் மீண்டும் வந்தது. பாடம். நாம் உயர் அறிவுக்காக பாடம் எடுக்கும்போது குழந்தை பருவத்தில் நாம் கற்றுக்கொண்ட எளிய பாடங்களை பெரும்பாலும் மறந்துவிடுகிறோம்.